கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் இனிதான நாமத்தில் உங்களை மறுபடியும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்கள் செய்தியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து சிலுவையின் காரியங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு யோவான் 14:26, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். சிலுவையிலே மரித்து நமக்காக ஜீவன் தந்த ஆண்டவர் எத்தனையோ அற்புதங்களை செய்தார். அதற்கு பிறகு பரமேறி சொல்லும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் போகிறேன், என் நாமத்தினால் பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து உங்களை நடத்துவார். அப்படியானால் அவருடைய ஆப்சன்ஸ்ல, இன் his absence, அவர் இல்லாத போது அந்த தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அருளப்படுகிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார் தெரியுமா? நாம் நடக்க வேண்டிய வழிகளை அவர் போதிப்பார். இயேசு இந்த பூமியில இருந்த நாட்களிலே செம்மையான பாதைகளை கற்றுக் கொடுத்தார், நேர்மையான வழிகளிலே வாழ்வதற்கு போதித்தார், நற்கிரியைகளை நமக்கு சொல்லித் தந்தார். ஆனால் அவர் இப்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு நம்மை நடத்தும்படி அந்த தேற்றரவாளனை, பரிசுத்த ஆவியை நமக்குள்ளே அனுப்புவேன் என்று வாக்கு பண்ணி அவர் சென்றிருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நாம் நடக்க வேண்டிய செம்மையான பாதைகளை நமக்கு காண்பிப்பார். நாம் பாவம் செய்யும் பொழுது நமக்குள்ளிருந்து அவர் துக்கப்படுகிறார். பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே ஒரு மனிதன் பாவம் செய்வான் ஆனால் அவனுக்குள் இருக்கிற தேவ ஆவியானவர் எடுத்துக் கொள்ளப்படுவார். சவுலுடைய வாழ்வை பார்க்கும் பொழுது அவன் பாவம் செய்த பொழுது அவனுக்குள் இருந்த தேவ ஆவி எடுக்கப்பட்டு ஒரு பொல்லாத ஆவி அவனுக்குள்ளே அனுப்பப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே நமக்குள் இருக்கிற ஆவியானவர் அவர் நம்மை விட்டு போய்விட மாட்டார். இயேசுவின் மூலமாய், இயேசு இருக்கிறதுனால் இயேசுவின் மூலமாய் அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு போக மாட்டார். நமக்குள்ளிருந்து துக்கப்படுகிறார். நாம் பாவம் செய்யும் பொழுது நமக்குள்ளிருந்து துக்கப்படுகிறார். ஐயோ, என் மகன், என் பிள்ளை, இயேசு அவனுக்கு நான் கொடுத்தேன், இயேசு ரத்தம் சிந்தி மரித்தார், பாவத்திற்காய் மரித்தார், ஆனால் இவன் இன்னும் பாவம் செய்கிறானே என்று நமக்குள்ளிருந்து அவர் துக்கப்படுகிறார். பிரியமானவர்களே, நமக்குள் இருந்த பரிசுத்த ஆவியானவர் எடுபட்டு போவாரானால் நம்முடைய வாழ்வு உடனடியாக அழிந்து போகும். ஆனால் இயேசுவின் மூலமாய் அது அப்படி நடப்பதில்லை. அவர் நமக்குள்ளிருந்து துக்கப்படுறதுனால இன்னும் ஒரு வாய்ப்பு திருந்துவதற்கு, நாம் திரும்ப இயேசுவோடு வருவதற்குரிய வாய்ப்பை இந்த பரிசுத்த ஆவியின் மூலமாய் பெற்றிருக்கிறோம். அதைத்தான் ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை விட்டு செல்கிறேன். அவர் உங்களை போதிப்பார். அவர் உங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் நினைப்பூட்டுவார். பாவம் செய்யக்கூடாது, அக்கிரமங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் போகிற வழி தவறு என்று நான் உங்களுக்கு கற்பித்ததுபடியே அந்த பிதாவாகிய தேவன் நமக்கு அனுப்பி இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கற்பிப்பார். ஆம் பிரியமானவர்களே, சிலுவையின் மூலமாய் நாம் ஆசீர்வாதங்களை பெற்றோம். அதற்கு பிறகு அந்த இயேசு நமக்கு விட்டு சென்றிருக்கிற மிகப்பெரிய உன்னத அனுபவம் பரிசுத்த ஆவி. அது நமக்குள்ளே இருக்கிறது. நாம் பாவம் செய்யும் பொழுது உணர்த்துகிறது, நீ செய்கிற காரியங்கள் தவறு, நீ போகிற பாதை தவறு என்று உணர்த்துகிற பொழுது நாம் மறுபடியுமாய் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். மறுபடியுமாய் ஆண்டவரோடு ஒப்புரவாகிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மறுபடியும் மறுபடியும் நாம் இந்த வார்த்தைகளை கேட்ட பிறகும் நம்மை திருத்திக் கொள்ளாத பட்சத்தில் சடுதியாய் நம்முடைய வாழ்வு நாசமடைந்து விடும். ஆகையால் அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு அருளின பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர் காண்பித்த நேர்வழியிலே நடப்போம். அந்த பரிசுத்த ஆவியானவர் போதிக்கிற நற்காரியங்களை நாம் செய்வோம். அவரை விட்டு விலகாதிருப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு பிரயோஜனமாய் மாற்றி தருவார். God bless you.